ஒரு கதை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த பாரியோட கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையில் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த கதையில் போன எபிசோடில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்த பொச்சுவை நம்ம வெங்கல் நாட்டுக்கு நம்ம மையூர் கிழார் இடத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும், அங்கே இருக்கக்கூடிய ஓவியர் நம்ம காராளியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த காமன் விளக்கில் இருக்கக்கூடியது நம்ம பாரியும் ஆதினியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதும் அவங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டோம் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். இன்னைக்கான கதையை பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேலு. தொடர்கிறான் பாரி. இப்படி நம்ம பொறிச்சு ஒரு பக்கம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அங்கே கபிலர் என்ன பண்ணிட்டார், அவர் திரும்பி போயிட்டாரா அப்படிங்கிறத அங்கே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். கபிலர் திரும்பி வந்ததும் அவரிடம் கேட்கப்பட்டதை விட நம்ம அளவனிடம் தான் அதிக கேள்விகள் கேட்கப்பட்டன. ஆமாங்க, அளவன் அனுப்பப்பட்டதும் அதற்காகத்தான். வேந்தர்களின் படைக்கல கொட்டிலில் நஞ்சு சேகரிப்பு இருக்கிறதா, எந்த வகை நஞ்சுக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பன போன்ற செய்திகள் தேவைப்பட்டன. அதனால் தான் நம்ம கபிலருக்கு உதவியாளனாக அளவனை அனுப்பி வைத்தான் நம்ம தேக்கன். இப்படி போன அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீ வெளியில் இரு என நம்ம கபிலர் சொன்னதும் வெளியில் வந்த அளவன் மூன்று இடங்களையும், அதாவது மூன்று பேரரசர்களின் கொட்டில்கள் தங்கப்பட்டுள்ள அந்த இடங்களை சுற்றி பார்த்தான். சின்ன பையா, இவனுக்கு என்னையா தெரியும் அப்படின்னு அவங்க அசால்ட்டா இருந்த நேரத்தில் நம்ம சிறுவன் அளவன் எல்லா இடங்களையும் வீரர்களை அழைத்து கொண்டே சுற்றி பார்த்தான். ஆனால் அவனோ காற்றில் கலந்திருக்கும் நஞ்சை நிதானமாக நுகர்ந்து ஆராய்ந்து கொண்டிருந்தான். இப்படி அவர்கள் போய் வந்ததும் முரியநாசான் நம்ம அளவனை அழைத்து கொண்டு தனியாக போனார். ஆறாம் குகைக்குள் மருத்துவர்கள் புடைசூழ அளவன் அமர்த்தப்பட்டான். எந்த வகையான நஞ்சுக்கள் அவர்களின் சேமிப்பில் இருக்கின்றன என அவன் பட்டியலிட்ட போது அனைவரும் வாயடைத்து போயினர். இவ்வளவையும் மனிதர்கள் மீது செலுத்த அவர்கள் ஆயத்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்பது கேள்விப்படவே பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஆமாங்க, இப்படி கொடூரமான நஞ்சுக்களை சேகரிக்கவும் உருவாக்கவும் பல ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும். நஞ்சை சேகரித்தல் எளிதான காரியமல்ல. மருத்துவ அறிவு எங்கு செழிப்புற்று இருக்கிறதோ அங்குதான் நஞ்சை கையாளும் முறையும் சேகரிக்கும் முறையும் சிறப்புற்று இருக்கும். தாழை மலரின் மனம் கொண்ட நாகத்தின் நஞ்சும் புளியம்பு மனம் கொண்ட விரியனின் நஞ்சும் மிக அதிக அளவில் இருந்தன சேரனின் படைக்கல கொட்டிலில். புகை நாற்றம் கொண்ட கந்தக நஞ்சு பாண்டியனின் கொட்டிலும், நுகர்ந்த உடனே மார்பு எரிச்சலை உருவாக்கிய பற்பத்தாலான நஞ்சு சோழனின் கொட்டிலும் பாதுகாக்கப்பட்டிருப்பதை அளவன் விரிவாகச் சொன்னான். இப்படி இவர்கள் உருவாக்கிய இந்த நஞ்சுக்களை அவர்கள் எந்த ஆயுதங்களுக்கு ஊடே வைத்தும் பயன்படுத்த வாய்ப்பு உண்டு. ஒருவேளை இதனால் நமது வீரர்கள் தாக்குண்டால் களத்துக்கு உள்ளேயே செய்து கொள்ள வேண்டிய மருத்துவம் என்ன? களம் விட்டு வெளியில் கொண்டு வரும் வரை தாக்கப்பட்டவருக்கு உயிர் நிலைக்குமா? அதற்கு என்ன வழி? மருத்துவ சாலையை இவ்வளவு உயரத்தில் எரளிமேட்டிலேயே அமைத்துள்ளது எந்த வகையில் பயன்படும்? அந்த நாகக்கரட்டின் கீழே உடனடி மருத்துவத்துக்கு வகை செய்யும் ஏற்பாட்டை செய்ய வேண்டுமா? இப்படி நம்ம அளவன் கண்டறிந்து சொன்ன அந்த செய்திக்கு பிறகு நஞ்சு முறியை சேகரிக்கும் பணிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த பக்கம் நம்ம மையூர் கிழாருக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய பணி என்ன என்பது தெரியாமல் குழப்பமாகவே இருந்தது. பாண்டிய பெரும் வேந்தனின் மனம் கோணாமல் நடப்பதுதான் இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு முன்னுரிமை. ஆமாங்க, நம்ம மையூர் கிழார் அங்க சால்ரா அடிச்சிட்டு இருக்கார்ல, அவருக்கு இதுதான் வேலை. ஆனால் என்று அந்த மூஞ்சல் நகரம் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு அரண் உருவாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை அவரால் மூஞ்சல் நகருக்குள் செல்லவே முடியவில்லை. வேந்தர்களுக்கான எல்லா தேவைகளையும் நிறைவு செய்து போதுமான நிர்வாக ஏற்பாட்டுடனே அவர்கள் உள்ளனர். ஆனால் அமைச்சர் முசுகுந்தர் மூலமே செய்தியை அவ்வப்போது பரிமாறிக்கொண்டார். இளவரசி வந்துள்ள செய்தியை எப்படியோ ஒரு வழியா நம்ம முசுகுந்தரிடம் தெரிவித்தார். அதே போல அந்த போர்க்களத்தை விட்டு சற்று தொலைவில் தனித்த குடில் ஒன்றில் தங்கியுள்ள திசைவேலரை பற்றிய செய்திகளையும் அவ்வப்போது சொல்லி வந்தார். மூவேந்தர்களின் படைகள் நிலை கொள்ளும் வரை நம்ம மையூர்கிழாருக்கு எண்ணற்ற வேலைகள் இருந்தன. ஆனால் படைகள் நிலை கொண்டவுடன் அவருக்கு சொல்லப்பட்ட முக்கிய வேலை என்பது நம்ம பரம்புக்குள் எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறிந்து சொல்லும் பணி மட்டுமே. அவர் வாக்கு மீறிய காரணத்தால் அவருடைய வெங்கல் நாட்டை சேர்ந்த 6 ஊர்க்காரர்கள் இந்த போரில் பங்கெடுக்க மாட்டோம் என முடிவு செய்துள்ளதை அவர் வேந்தனிடம் தெரிவிக்கவில்லை. அது அவர் மீதான மதிப்பை குறைத்துவிடும் என நினைத்ததால் இதை மறைச்சு வச்சிருக்காப்ல. ஆனால் இந்த செய்தியை என்று இவன் சொல்கிறான் பார்ப்போம் என காத்திருந்தார் குலசேகர பாண்டியன். இருக்கட்டும், இப்படி ஒற்றாடுதல் என்பது பெரும் கலையாக வேந்தர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டிருந்தது. ஆமாங்க, நம்ம குலசேகர பாண்டியன் ஒற்றர் படையை நிறைய பெரிய பலமான ஒரு படையா வச்சிருக்கார் போல. அதுக்குன்னு ஒரு பெரிய படையவே வச்சிருக்கார் போல. ஒற்றர் படைனா ஒன்றும் இல்லைங்க, போட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு கும்பல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு படையா வச்சிருக்கார் போல நம்ம குலசேகர பாண்டியன். இப்படி உருவாக்கப்பட்ட அந்த ஒற்றர் படையில் யார் யார் இருப்பாங்க, யார் யார் சிறந்த ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம குலசேகர பாண்டியன் மட்டுமே அறிவார். இப்படி நம்ம குலசேகர பாண்டியனால் அமைத்துள்ள ஒற்றர் படை இணையற்ற செயல்பாட்டு திறனை கொண்டிருந்தது. அதனால் தான் அந்த சேரனையும் சோழனையும் துணிந்து தனது போர் செயல்பாட்டுக்குள் இணைத்துக் கொண்டார். கூட்டாளியா சேர்த்திருக்கார் போல. பயப்படாம இருங்கடா பார்த்துக்கலாம், உங்களை ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்ல. இருக்கட்டும், இப்படி அந்த போரில் ஆயுதங்கள் மட்டுமே கருவிகள் அல்ல. எந்த ஒரு ஆயுதத்தையும் விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் வல்லமை கண்டறியப்படும் செய்திகளுக்கு உண்டு. ஆமாங்க, இப்படி போட்டு கொடுக்குற விஷயங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்மால் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காப்ல. எனவே வெங்கல் நாட்டுக்குள் பரம்பு குடிகள் சிலரையாவது, அதாவது கொஞ்சம் பேரையாவது அனுப்பி வைக்க வேண்டும், அவர்களின் செயல்பாடுகளை ஒற்றறிவது அவசியம் என்று இந்த பக்கம் நம்ம பரம்பு குடிக்குள் இருக்கக்கூடிய மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னையும் தனது வீரத்தையும் நம்பாதவனே ஒற்றனை நம்புகிறான் என்றான் நம்ம பாரி. வாரிக்கையன் மறுத்தான். இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. வீரமும் தந்திரமும் சம முக்கியத்துவம் கொண்டவை. போர்க்களத்தில் இரண்டிலும் திறன் மிக்கவர்களாக இருத்தல் வேண்டும். வீரத்தின் வழி மட்டுமே போரை நடத்துவோம். அறமற்ற வழிக்கு தந்திரமென பெயர் சூட்டுவது கோழைகளின் செயல் என்று சொன்ன நம்ம பாரி சற்றும் இடைவெளியின்றி தொடர்ந்தான். நாம் விரும்பாத ஒரு வழிமுறையில் போரை நடத்தப் போவதில்லை. எதிரிகளின் அறமற்ற செயலை பற்றி நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? இப்போது நம்ம கபிலர் குறுக்கிட்டார். போரென்று வந்துவிட்டால் அதற்கு வெற்றி மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வெற்றியை அடைய நிகழ்த்தப்படும் கொலையில் அறமும் அடக்கம், அதாவது அறத்தையும் கொன்று விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் பேசுறாரு. எனவே போரில் அந்த அறம் நெடுநேரம் உயிர் வாழாது. நாம் விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. அறத்தின் கொலைக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, அந்த கொலைக்கு கைமாறு செய்யும் சீற்றத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. அதாவது அவர்கள் தர்மத்தை மீறினால் நாம் தர்மத்தை இழந்துவிடக் கூடாது, தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கார். இப்படி இரவு நேரம் வரைக்கும் நீண்ட அந்த உரையாடல் முடிந்து தூங்குகையில் பொழுது நள்ளிரவை தாண்டி இருந்தது. மறுநாள் மிகவும் காலம் தாழ்த்தியே பாரி எழுந்தான். அவன் எழுந்தபோது எதிரில் நின்றிருந்தான் நம்ம நீலன். அவனை கண்டதும் தான் நம்ம பாரியின் நினைவுக்கு வந்தது. ஆமாங்க, இன்று மயிலாவுக்கான அந்த நிறைசூல் விழா, வள்ளிக்கூத்து நடக்கும் நாள். என்ன வள்ளிக்கூத்தா? ஆமாங்க, பெண்கள் முதன்முறையாக கருவுறும் போது 9ஆம் மாதம் அவளை அவளது இல்லத்திலிருந்து அழைத்து போய் சந்தனவேங்கை மரத்தின் அடிவாரத்தில் இரவெல்லாம் வள்ளி கூத்து நடத்துவர். பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் பெரும் கூத்து இது. கூத்து முடிந்ததும் மூத்த மருத்துவச்சின் குடிலுக்கு அழைத்து செல்வர். குழந்தை பிறக்கும் வரை அவள் அங்குதான் இருப்பாள். பெண்களின் முதல் மகப்பேறுக்காக நடக்கும் பெரும் விழா இது. நம்ம ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இது. 9வது மாசத்துல தாய் வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஆனா எங்க மருத்துவச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருவாங்க போல. குழந்தை பிறந்ததுன்னா அங்கிருந்து திரும்பி வர முடியும். இப்படி நடக்கக்கூடிய அந்த வள்ளி கூத்தில் ஆண்களுக்கு அனுமதி இல்லை. எனவே இன்று வரை அந்த கூத்து எப்படி நடக்கிறது என்று எந்த ஆணுக்கும் தெரியாது. ஆனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை யாரையும் விடுவதில்லை. கருவுற்றவளை சந்தனவேங்கை நோக்கி அனுப்பி வைக்கும் சடங்கு இன்று நடக்க இருக்கிறது. வள்ளிக்கூத்தில் கலந்து கொள்ள ஆதினியும் அங்கவையும் வேட்டுவன் பாறையில் தான் இருந்தனர். நம்ம பாரியும் வேட்டுவன் பாறைக்கு வருவதாக சொல்லியிருந்தான். ஆனால் நேரம் அதிகமாகிவிட்டது. நீ இப்போது புறப்பட்டால் தான் மாலைக்குள் போய் சேருவாய். காலம் தாழ்த்தாமல் உடனே புறப்படு, நான் இரவுக்குள் வந்து சேர்கிறேன் என்றான் பாரி. இப்படி நம்ம பாரியின் சொல்லை ஏற்று புறப்பட்டான் நீலன். உடன் அவன் தோழர்கள் புங்கன் உள்பட 10 பேர் புறப்பட்டனர். காலம்பனின் மூத்த மகனான நம்ம கொற்றனும் உடன் வந்தான். இரளிமேட்டில் இருக்கும் குகைகளை இந்த போருக்காகத்தான் தங்குமிடமாக மாற்றினர். எனவே இங்கிருந்து மற்ற இடங்களுக்கு செம்மையான குதிரை பாதைகள் உருவாகிவிடவில்லை. அதை மறைச்சு வச்சிருக்காங்க போல, இருக்கட்டும். இப்படி அந்த இரளிமேட்டிலிருந்து கீழே வந்து நாகக்கரடின் வழியே நெடுந்தொலைவை கடந்த பிறகு மீண்டும் அந்த காரமலையின் மீது ஏறித்தான் குதிரை பாதையை பிடிக்க முடியும். அதன் பிறகு விரைந்து பயணித்தால் மாலைக்குள் அந்த வேட்டுவன் பாறையை அடையலாம். அதனால் தான் காலம் தாழ்த்தாமல் புறப்பட்டு போ என்றான் நம்ம பாரி. இப்படி நம்ம நீலன் புறப்பட்டு சென்ற பிறகு எரளிமேட்டின் மேற்புறம் இருந்த சிற்றருவியில் குளிக்கச் சென்றான். அவனது எண்ணம் முழுக்க நேற்று இரவு நடந்த அந்த உரையாடலையே மையம் கொண்டிருந்தது. போரில் அறம் நெடுநேரம் உயிர் வாழாது என்ற நம்ம கபிலரின் வார்த்தை அவனை இரவெல்லாம் தூங்க விடவில்லை. பெரும் போரை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என தோன்றியது. ஆமாங்க, இந்த போர் என்னெல்லாம் செய்ய காத்திருக்குது அப்படிங்கிறத மாதிரி நம்ம பாரி ஒரே கவலையில் இருக்காப்புல. நாம் இறங்கி தாக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. இப்படியே பரம்பு வீரர்கள் எல்லோரும் ஊர் திரும்பினால் இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எதிரிகள் இப்போது இருக்கும் இடத்தை விட்டு பரம்புக்குள் ஒருபோதும் நுழைய மாட்டார்கள். ஒருவேளை அப்படியே அவர்கள் நுழைந்தாலும் அவர்களை அழிக்க நீண்ட பொழுதாகாது. அதை அவர்கள் நன்கு உணர்ந்துள்ளார்கள். அதனால் தான் கண்ணுக்கு முன்னால் பெரும்படையை நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உருவேற்றுகிறார்கள். பயம் காட்டுறாங்க போல, இருக்கட்டும். இப்படி அந்த எதிரி என்ன செய்கிறான் என சிந்திக்க தொடங்குவதே அவனது நோக்கத்துக்குள் நாம் இழுக்கப்பட்டதன் அடையாளம்தான். தேக்கன் அளவனை அனுப்பி இருக்கக்கூடாது, அவசரப்பட்டு விட்டான். சேகரிக்கப்பட்டுள்ள கொடும் நஞ்சை பற்றிய செய்தி நம் வீரர்களை மேலும் முருகேற்றிவிடும். நாம் அவர்களை நோக்கி இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது மரத்தின் மீதிருந்து சற்றே மாறுபட்ட பறவையின் ஒலி கேட்டது. என்ன பறவை இது, கேட்டிராத ஒலியாக இருக்கிறதே என நினைத்து இங்கும் அங்குமாக பார்த்தான். எதுவும் தெரியவில்லை. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மீண்டும் அந்த ஒலி கேட்டது. ஒளி வந்த திசையை கூர்ந்து நோக்கினான். சின்ன சிறிய பறவை ஒன்று முறுக்கி திரும்பும் கிளையில் உட்கார்ந்திருந்தது. உற்று அதையே பார்த்து கொண்டிருந்தான். ஒருவேளை அதுதான் கூவியதா, என்ன பறவை அது என அதை பார்த்தபடி இருந்தான். மீண்டும் கூவியது. இப்போதுதான் அதன் முகப்பகுதியை முழுமையாக பார்க்க முடிந்தது. ஒரு கணம் திகைத்து போனான். அது கருங்கிளி, காட்டின் வியத்தகு பறவைகளில் ஒன்று. எளிதில் யார் கண்ணுக்கும் தட்டுப்படாதது.
மகிழ்ச்சி பொங்க அதையே பார்த்து கொண்டிருந்தான் பாரி. சிறிது நேரத்தில் அது பறந்து காட்டில் மறைந்தது. சிறு வயதில் தந்தையோடு பயணப்பட்ட போது பார்த்தது. இப்படி நினைவு அந்த கருங்கிளியையே சுற்றி வந்தது. குளித்து முடித்து திரும்பும் போதுதான் தோன்றியது, கருங்கிளியை பார்ப்பது மிக நல்ல நிமித்தம். பரம்பில் உள்ள எல்லோரும் அதை நன்கு அறிவர். இந்த செய்தியை சொன்னால் தாக்குதலை இன்றே தொடங்க வேண்டும் என்று கூறுவார் வாரிக்கேயன். எனவே இதை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என நினைத்தபடி குகை தளத்துக்கு வந்தான் பாரி. இப்போ உணவை முடித்து சிறிது நேரத்தில் வேட்டுவன் பாறை நோக்கி புறப்பட ஆயத்தமான போது நாகக்கரட்டிலிருந்து குதிரை வீரர்கள் இருவர் வந்தனர். முடியன் உடனே தங்களை அழைத்து வரச் சொன்னான் என்றனர். போர் தொடர்பான முக்கிய செய்தியாகத்தான் இருக்கும், அதனால் தான் உடனே வரச் சொல்லி அழைப்பு அனுப்பியுள்ளான் முடியன் என்பதை புரிந்து கொண்ட நம்ம பாரி உடனே புறப்பட்டான். தேக்கனும் கபிலரும் பின் தொடர்ந்தனர். அந்த பக்கம் நம்ம நீலனின் பயணம் வேட்டுவன் பாறையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. செல்லும் வழியில் குமரி வாகையை பார்த்தான். வாகை மரத்தில் முதல் முதலாக பூ பூக்கும் வாகையை குமரி வாகை என்பர். குமரி வாகையின் மலர் பேரெழில் கொண்டதாக இருக்கும். மயிலாவுக்கு சூடுவதற்காக அதை பறித்து கொண்டு பயணத்தை தொடர்ந்தான். வேட்டுவன் பாறைக்குள் நுழையும் போது ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. சேவலின் நெற்றி கொண்டை மாதிரி, அதாவது நெற்றி கொண்டைனா ஒரு பூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூ மாதிரி கவில் மலரால் மலரணி வாயிலை உருவாக்கியுள்ளன. தோரணங்களும் மாலைகளும் எங்கும் தொங்கவிடப்பட்டிருந்தன. சிறுமியர் எல்லாம் ஈங்கை மலரை கூந்தலில் சூடி ஆடி பாடி கொண்டிருந்தனர். சிட்டுக்குருவியின் குஞ்சை போன்ற அந்த மலர் சிறுமியரின் தலையாட்டலுக்கு ஏற்ப தாவி தாவி பறந்து கொண்டிருந்தது. மலர் மணக்க, தண்டு மணக்க, தாது மணக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எங்கும் நிறைந்த அந்த மணத்தினூடே மலர்ந்து இருந்தது அந்த வேட்டுவன் பாறை. இப்படி நம்ம மயிலாவின் தோழிகள் நீலனை வரவேற்று அவனது குடில் நோக்கி அழைத்து சென்றனர். மற்ற காலம் என்றால் ஊரே ஆட்டம் பாட்டத்தில் மூழ்கி இருக்கும். போர்க்காலம், அதாவது போர் சூழல் ஆதலால் அது இல்லை இப்போ. நீலன் குடிலுக்குள் நுழைந்தான். நிறைசூழ் மங்கை எதிரில் அமர்ந்திருந்தாள். குனிந்திருந்த மயிலாவின் முகம் சற்றே இப்பதான் நிமிர்ந்து பார்க்காங்க நம்ம நீலனை. மாதம் கழித்து வந்தவனின் கைகளை பற்றி நிறை வயிற்றில் வைத்து மகவை உணரச் செய்ய வேண்டும் என தோன்றியது. நீ கொடுக்கும் முத்தத்தை உள்நாக்கு நழுவி உணர்வது போல இருக்கிறது அடி வயிற்றுக்குள் துடிக்கும் மகவின் செயல் என அவனது காதோடு சொல்ல வேண்டும் என ஆசையாயிருந்தது. இப்படி ரெண்டு பேரும் அன்பை மாற்றி மாற்றி பரிமாறிக்கொண்டார்கள். அவளை பார்த்தபடி எதிரில் அமர்ந்த நீலன் சிறிது நேரம் கழித்து ஆதினியை தேடினான். சிரித்த முகத்தோடு நீலனின் அருகில் வந்து அமர்ந்தாள் ஆதினி. பெண்களின் கேலி பேச்சினோடே ஏதேதோ நடந்து கொண்டிருந்தது. எல்லாரும் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க போல நம்ம நீலனையும் மயிலாவையும். விரிந்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை மயிலாவின் கையில் கொடுத்து நீலனுக்கு சூட்ட சொன்னாள் ஆதினி. அதை வாங்கிய மயிலா மலர்ந்த முகத்தோடு விரிமலர் மாலையை நீலனுக்கு சூடினார். ஆணின் மலர்தல் பெண்ணின் சூலகத்திலிருந்தே விளைகிறது. மனமிக்க பச்சிலைகளாலான படலை மாலையை நீலனின் கையில் கொடுத்து மயிலாவுக்கு சூட்டச் சொன்னாள் ஆதினி. இருகரம் ஏந்தி அவளுக்கு அணிவித்தான் நீலன். பச்சிலைகளின் ஆதி மனம் சூழ் கருவுக்குள் இறங்கும் போது நீலனின் மனமும் இணைந்தே கலந்தது. இப்படி அந்த குடிலெங்கும் நிரம்பி வளைந்தது குளவை ஒளி. ஆதினி நீலனிடம் சொன்னால், நீ கொண்டு வந்த பூவை இப்போது அவளுக்கு சூட்டு. நீலன் மறுமொழி சொல்லாமல் மயிலாவையை பார்த்து கொண்டிருந்தான். என்னையா என்ன பேசாமல் இருக்கிறாய் என ஆதினி மீண்டும் கேட்டதற்கு மயிலாவை பார்த்து கொண்டே நீலன் சொன்னான், நிறைசூழ் பெண்ணின் மலர்ந்த முகத்துக்கு இணையான மலர் இதுவரை கண்டறியப்படவில்லை. நான் எந்த பூவை சூட்டுவேன் அவளுக்கு? அவன் சொல் கேட்டு ஆதினியின் கண்கள் கலங்கின.
நீலனை தன் மகன் என தழுவி நெற்றி முகர்ந்து முத்தம் கொடுத்தாள். அப்போதுதான் கவனித்தாள், நீலன் கொண்டு வந்தது குமரி வாகை. அடப்பாவி பயலே, வாகை பூவையா பறித்து வந்தாய்? வாகை கொற்றவை குடிகொள்ளும் மரம் அல்லவா? இந்த போர்க்காலத்தில் போர் தெய்வத்தின் பூக்கள் உன்னிடமே இருக்கட்டும், அவை உனக்கானவை என்றான். நிறைந்திருந்த ஓசையின் நடுவே அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த தோழி ஒருத்தி நீலனை பார்த்து சத்தம் போட்டு சொன்னாள், உனக்குரியது வாகை மலர்தான், காந்தல் மலர் அல்ல. அதனால் தான் உன் வீட்டை அலங்கரிக்க காந்தல் மலரை பயன்படுத்தவில்லை, அதற்கான தகுதி உனக்கில்லை என்றார். அவள் சொன்னதை கேட்டு வீடு வெடிப்பதை போல பெண்கள் சிரித்தனர். ஹ ஹ ஹ ஹ என்று எல்லோரும் கூவி கூவி சிரித்தனர். தொடர்ந்து அவள் சொன்னாள், நீ இந்த குடிலை விட்டு வெளியே போ, நாங்கள் மயிலாவை அழைத்து கொண்டு வள்ளிக்கூத்துக்கு புறப்பட போகிறோம். இப்படி அந்த சிரிப்பு ஒலிக்கும் கேலி பேச்சுக்கும் இடையே அந்த குடிலை விட்டு வெளியேறி வந்தான் நீலன். காத்திருந்த தோழர்கள் அவன் அருகில் வந்தார்கள். குடிலுக்குள்ளிருந்து வெளிவந்தவனின் மீது வெளிப்படும் பூந்தாதுவின் மணம் யாரையும் மயக்கக்கூடியதாக இருந்தது. மணத்தை நுகர்ந்தபடியே புங்கன் சொன்னான், பெண்களின் விழாதான் இயற்கையின் திருவிழா, ஆண்களுக்கு இதுபோல எந்த விழாவும் இல்லையே. இப்ப அந்த கவலை எல்லோருக்கும் இருந்தது. நம்ம நீலனுக்கு மட்டும் கூடுதலாக இன்னும் ஒரு கவலை இருந்தது. ஏன் இந்த விழாவில் காந்தல் மலர் பயன்படுத்தப்படவில்லை, தனக்கு அந்த தகுதி ஏன் இல்லை என தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கும் இங்குமாக விசாரித்தான். நம்ம மயிலாவின் காதோரம் கேலி பேசி சிரித்த அந்த தோழி வெளியில் வந்தபோது அவளிடமே கேட்டான் நீலன். அவள் சொன்னாள், காந்தல் மலர் மலரும் வரை தேனீயோ வண்டோ காத்திருக்காது, கிண்டி மலர் செய்து தேன் பருகும். ஆனால் நீ அப்படியல்ல, பொறுமை காத்திருக்கிறாய், மணமான பிறகுதான் மகவை பெற்றுள்ளாய். அட பாவி, இவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியுதா? காதலிக்கும் போதே சில பேர் குழந்தை பத்துப்பாங்களா, அது மாதிரி இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி நீ பொறுமையா இருந்தல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடிடுறாங்க அந்த இடத்த விட்டு. இப்ப நம்ம நீலனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நான் அப்படியல்ல என்று சொல்வதா, அப்படித்தான் என்று சொல்வதா, புரியாத குழப்பத்தில் என்றான். இப்படி நேரம் ஆகிக்கொண்டே இருந்தது. வள்ளிக்கூத்துக்கான ஏற்பாடுகள் தீவிரமாகின. நீலன் தலைமையில் வந்த 10 இளைஞர்களும் ஊரிலிருந்து வந்த கிழவர்கள் 12 22 ஆண்களும் ஏக்கத்தோடு பார்த்திருக்க நம்ம மயிலாவை அழைத்து கொண்டு புறப்பட ஆயத்தமாகினர் அந்த பெண்களின் கூட்டம். இந்த பக்கம் நம்ம பாண்டியனின் படைக்களத்தின் 3 மூலைகளிலும் போர் பலிக்கான சடங்குகள் உச்சி பொழுதில் தொடங்கின. ஈனாமல், அதாவது குட்டி போடாமலேயே இளம் வயதிலேயே செத்துப்போன பசுவின் தோலை மயிர்ச்சீவல் போர்த்தியிருந்த போர் முரசுகள் ஒலிக்கத் தொடங்கின. பிணத்தை தின்று குதித்தாடும் பேய் மகளிரின் ஆட்டத்துக்கான கூத்துக்களம் ஆயத்தமாகி கொண்டிருந்தது. இணையற்ற வீரர்கள் களப்பலிக்கு தேர்வு செய்யப்பட்ட செய்தி அந்த படை எங்கும் பரவியது. கொப்பளிக்கும் குருதி போல் வீர உணர்ச்சி பெருக்கெடுக்க ஆயுதங்களை ஒன்றுடன் உரசி பேரொளியை எழுப்பினர். இப்படி அங்கு சடங்குகள் தொடங்குவதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. முரசுகளின் ஓசை சீரான வேகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட தொடங்கியது. இப்படி அங்கே முரசு அதிரும் ஓசைகள் ஆங்காங்கே கேட்பதை அறிந்த நம்ம முடியன் எதிரிப்படையில் ஏதோ நடக்கிறது என நினைத்த நம்ம பாரியை அழைத்து வர சொல்லி வீரர்களை அனுப்பி வைத்தான். அதனாலதான் நம்ம பாரியும் தேக்கனும் கபிலரும் நாகக்கரடுக்கு வந்து சேர்ந்தனர். அந்த படைகளின் 3 திசைகளிலும் 3 பலி சாலைகளில் சடங்குகள் தொடங்கின. ஆனால் முக்கிய சடங்கு மூஞ்சலில் நடக்கவிருந்தது. அது பகலின் மறைவுக்கு பிறகுதான் தொடங்கவிருந்தது. ஆனால் மற்ற இடங்களில் பழிச்சடங்குகள் நண்பகல் இருந்தே தொடங்கின.
பூசகர்கள் மலர்களையும் கனிகளையும் கொண்டு வந்து குடுவை நீரை தெளித்து தீ மூட்டி சடங்குகளை தொடங்கினர். சடங்குகளின் ஓசை, முரசுகளின் பேரொளி, பேய் மகளிரின் கூத்தாட்டம் எல்லாம் நேரம் ஆக ஆக கூடியபடியே இருந்தன. பொழுது மறையத் தொடங்கும் போது பழிச்சடங்கு உச்சம் கொள்ளத் தொடங்கியது. வீரனின் குருதி ஏந்தியபடி அந்த கதிரவன் களம் நீங்குவான். அவனது தாகம் நீக்கப்பட்டதன் கைமாறாக போர்க்களத்தில் தனது ஒளி படர்ந்து கிடக்கும் ஒரு பகல் பொழுதில் வெற்றியை நமக்கு தருவான். அதற்காகத்தான் இந்த பழிச்சடங்கு நடக்கிறது. இப்படி நம்ம கதிரவனின் தாகம் நீக்க பேரொளி கொண்ட சடங்கு நடக்கும்போது இதற்கு தொடர்பில்லாத இன்னொரு சடங்குக்காக மூஞ்சல் ஆயத்தமாகி கொண்டிருந்தது. ஆமாங்க, அங்கே ஏதோ ஒரு பெரிய சடங்கு வச்சிருக்காங்க போல. அது எச்சினிக்கான சடங்கு. பேராற்றலை கொண்ட அழிவின் தேவதை நம்ம எச்சினி. மலையென குவிக்கப்பட்ட வீரர்களின் உடல்களை கண்டும் தாகம் தணியாதவள், மனித பிணங்களையே புணர்ந்து மகிழ்பவள். அவளை இறைஞ்சி அழைக்கும், அதாவது அவளை வேண்டி அழைக்கும் ஒரு சடங்கு தொடங்கியது மூஞ்சலில். இப்ப நிலமெங்கும் இருள் கவிழ்ந்தது, அதாவது இருட்ட ஆரம்பிச்சிருச்சுப்பா. இப்படி அந்த சடங்குக்காக மலர்களாலும் குருதி பிசைந்த தினை மாவாலும் நார்ச்சதுரமிடப்பட்ட நிலம் நோக்கி அதை அழைத்து வந்து கொண்டிருந்தனர். பேய் முரசு முழங்கியது. வீரர்களே அஞ்சி நடுங்கும் பேரோசை இரவெங்கும் பரவியது. நேற்று வரை பாண்டிய பேரரசின் சிறப்புக்குரிய முது யானை பவளவந்திகை இப்போதோ யட்சினியின் வாகனம். ஆமாங்க, யட்சினிக்கு வாகனமா அந்த யானையை தேர்ந்தெடுத்திருக்காங்க போல. முரசுகளின் முழக்கத்துக்கு ஏற்ப அதை இருளுக்குள் அழைத்து வந்தனர். இப்படி அந்த சடங்கு நிலத்தில் பூசகர்களின் பெரும் கூட்டம் நின்றிருந்தது. குளித்த ஈரத்தை உலர்த்தாமல் நீர் வடிய வடிய நின்றிருந்தனர் மூவேந்தர்களும். பேய் முரசுகளின் ஓசை இருளை உலுக்கியது. கடல் போல் கடந்த படையெங்கும் பேர் அமைதி நிலவியது. சடங்குகளின் தனித்த ஓசை இரவெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அதிர்ந்து அதிர்ந்து பரவிய ஓசை கேட்டு பேய் மகளிர் மூன்று திசைகளிலிருந்து மூஞ்சலை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அவர்களின் கூந்தல் முழுவதும் வீரர்களின் குருதியால் நனைந்திருந்தது. அவர்கள் ஆடிய கரும் கூத்தால் நிலம் அதிர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் மூஞ்சலுக்கு வந்து சேர்ந்த போது பவளவந்திகையும் வந்து சேர்ந்தது. அந்த யானையும் வந்துருச்சு போல. நள்ளிரவை தொடுவதற்கு சிறிது நேரமே இருந்தது. பவளவந்திகையை மண்ணில் அமரச் செய்தான் பாகன். அதன் முகம் முழுவதையும் தோல் ஆடைகளால் இறுக கட்டினர். அந்த யானையின் மூஞ்ச தோல் ஆடைகள் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு கட்டுறாங்க. அந்த பேய் முரசின் மேல் தோல் விடாது புடைத்து எழுந்து கொண்டிருந்தது. மேலெழும் ஓசை இருளின் செவிப்பறையை கிழித்து கொண்டிருந்தது. இங்க நம்ம நாகக்கரட்டின் உச்சியில் நின்றபடி அந்த படைகள் இருக்கும் திசையையே பார்த்து கொண்டிருந்தான் நம்ம பாரி. நண்பகலில் போர் சடங்குகள் மூன்று மூலைகளில் தொடங்கின. ஆனால் இரவான பிறகும் சடங்குகள் முடியவில்லை. படைகளின் நடுப்பகுதியில் சடங்கொன்று தொடங்கும் ஓசை கேட்டதும் இது என்ன புதிதாயிருக்கிறதே என்று அந்த இருளின் திசையை பார்த்தபடியே நின்றிருந்தனர். இப்படி அந்த நள்ளிரவை தொடும் நேரத்தில் யானை ஒன்றின் சாவு பிளிரல் இருளெங்கும் எதிரொலித்தது. வேந்தர்களின் வீரர்கள் அனைவரும் பேய் கூச்சல் எழுப்பி ஆயுதங்களை ஒன்றுடன் ஒன்றே உரசி வெற்றி முழக்கமிட்டனர். வெற்றி வெற்றி என்று கத்திக்கொண்டே அவர்கள் கூச்சலிட்டனர். இங்க நம்ம நாகக்கரட்டின் மேல் இருந்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என புரியவில்லை. ஆனால் அந்த யானையின் பிளிரல் கேட்ட கணம் நம்ம கபிலரின் உடல் நடுங்கி மீண்டது. கொஞ்ச நேரம் கழித்து மெல்ல சொன்னார், அவர்கள் எச்சினிக்கான சடங்கை நடத்துகிறார்கள். அது என்னையா புதுசா ஒரு சடங்கு?
அப்படின்னு நம்ம முடியன் கேட்க, காக்கும் போருக்கும் தாக்கும் போருக்கும் அந்தந்த தெய்வ வழிபாட்டு சடங்குகளை நடத்துவார்கள். ஆனால் பேரழிவை உருவாக்கும் போருக்கு யட்சினி வழிபாட்டை நடத்துவார்கள். அவள் அழிவின் தேவதை. எதிரியின் படை நோக்கி அவளை ஏவிவிடும் சடங்குக்கான பெரும் பலியை அவர்கள் கொடுத்துள்ளனர். இப்படி எல்லோரும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்க நம்ம கபிலர் மேலும் சொன்னார், அவர்கள் தாக்குதலை தொடங்கப் போகிறார்கள். என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க, யட்சினியை அழைக்கிறதுக்காக ஒரு யானையவே பலி கொடுத்துருக்காங்க. நாம எல்லாரும் ஆடு, கோழி, மாடு இது மாதிரி தான் பலி கொடுக்கறத பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல, ஒரு யானையவே கொன்று அதை பலியாக கொடுத்துருக்காங்களே, ரொம்ப பயங்கரமான ஆட்களாக இருப்பாங்க போல. இப்படி பயங்கரமாக அந்த போர்க்களம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நானும் உங்களுடன் காத்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேலு. பாய் பாய்.